எல்லாருக்கும் வணக்கம். துவரம் பருப்பு தீபம் போட்டால் வேலை கிடைக்குமா, உண்மையா பொய்யா அப்படின்றதுக்கான பதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையிலே நான் தீபம் போடலை, துவரம் பருப்பு தீபம் போடல, இது உண்மையான ஒரு விஷயம் தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. இருந்தாலும் முருகன் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் வந்து தொடர்ந்து போட்டேங்க. எத்தனை வாரம் போட்டேன்னு தெரியல, ஒரு ரெண்டு மாசமாக போட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு நான் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அஞ்சு வருஷமாக நைட் ஷிஃப்ட்டில் ஆர்டர் மேனேஜ்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். பட் இப்போ நைட் ஷிஃப்ட் என்னால் போக முடியாது, குழந்தை இருக்கு இல்லையா. என்ன செய்ய போகிறேன் முருகா எனக்கு தெரியல, நான் விளக்கு போடுறேன், எனக்கு நீ ஏதாவது பார்த்து செய்யின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். நீ என் கூட இரு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு. சத்தியமாக நம்ப மாட்டீங்க, இந்த யூடியூப் சேனலே பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடி வச்சுருந்தேன். பட் அந்தளவுக்கு பேஷனாக பண்ணல. இதில் நான் இப்போ ஏர்ன் பண்ணுறேன்னா கண்டிப்பாக இல்லை, நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். பட் இதை ஒரு பேஷனாக நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன் வீடியோ, அதுவே எனக்கு ஒரு பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாமல் என்னோடய அங்கிளோட கம்பெனியில் ஒரு சின்ன ஒரு பார்ட் டைம் ஜாப் அவங்களாம் வந்து கொடுத்தாங்க. இப்போ அது ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணுறேன். சத்தியமாக நம்ப முடியல, அந்த ஜாப் முன்னாடி எனக்கு கிடச்சிருக்க வேண்டியது, ஆனால் நான் பண்ண முடியல. பட் இப்போ அவ்வளோ சீரியஸாக பேஷனோட அந்த ஜாபே நான் பண்ணிகிட்டு இருக்கேன். மாதம் அது மூலமாக ஒரு ஒரு ரெண்டு ரூபா ஒரு மூணு ரூபா வந்தால் கூட எனக்கு அது பெரிய விஷயமா இருக்குது. உண்மை, இந்த துவரம் பருப்பு தீபம் போட்டால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும்னு நானே ஒரு உண்மை.